O H இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சிறுகதைகள் வரிசையில் இன்று கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் எழுதிய குப்பை தொட்டி எனும் சிறுகதையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் ஒரு சிறந்த அரசியல்வாதி மட்டும் அல்ல, அவர் ஒரு சிறந்த கலைஞர், ஒரு சிறந்த இலக்கியவாதி. அவர் எழுதிய மிகச்சிறந்த ஒரு சிறுகதை குப்பை தொட்டி. ஒரு குப்பை தொட்டியை வச்சு இப்படி ஒரு கதை எழுத முடியுமா அப்படிங்கிற ஆச்சரியம் இந்த கதையை படிக்கும்போது எனக்கு எழுந்தது. ஒரு முறை ஜெயகாந்தனுக்கு நிதி சேர்த்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஜெயகாந்தன் பெரிய பணம் போன்ற விஷயங்கள்ல அக்கறை இல்லாதவர். அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, இதை நான் குப்பை தொட்டியில் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு ஒரு சின்ன பாஸ் விட்டுட்டு, எனக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு குப்பை தொட்டி மாதிரி அப்படின்னு சொன்னார். கலைஞர் அவர்களும் இந்த கதையில் குப்பை தொட்டியை ஒரு மெட்டாஃபராக, ஒரு உருவகமாக தான் கையாளுறார். இந்த குப்பை தொட்டி ஒரு நகரத்தினுடைய ஒரு ஓரத்தில் இருக்குது. அது சொல்கிற மாதிரி தான் அவர் இந்த கதையை எழுதியிருக்கிறார். கலைஞர் நிறைய பரிசோதனை முயற்சிகளை தன்னுடைய கதைகளில் செய்திருக்கார். ஒரு கதையை ஒரு கடிதம் போல் எழுதியிருக்கிறார். ஒரு கடிதத்திலேயே ஒரு முழு கதையவும் அவர் சொல்லியிருக்கிறார். அப்புறம் இன்னொரு கதை, ஒரு எழுத்தாளர் சுண்டல் வாங்கி சாப்பிட்றதுக்காக பீச்சில் போகிறார். அப்போ அந்த சுண்டல் விற்கிற பையனை கூட பேசிகிட்டு இருப்பார். அவன் திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டு, அந்த போகிற அவசரத்தில் அந்த சுண்டல் வாளி எல்லாத்தையும் அவர் கையிலேயே கொடுத்துட்டு ஓடிடுறான். அப்போ அந்த கடற்கரையில் இருக்கிறவங்க இவர் சுண்டல் விற்கிறவர் நினச்சிட்டு இவர்கிட்ட சுண்டல் கேட்குறாங்க. ஒரு கதையில் ஒரு கதையை எழுதக்கூடிய எழுத்தாளரை அவருடைய கதையிலேயே ஒரு பாத்திரமாக மாத்திர அந்த ஒரு ஹைப்பர் ரியாலிட்டி தன்மையோடு கலைஞர் இந்த கதையை எழுதியிருக்கிறார். மிக நவீனமாக கவிதை மற்றும் கதைகள் எழுதக்கூடிய தன்மை கலைஞரிடம் இருந்திருக்கு. இப்போ இந்த குப்பை தொட்டி என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாள் நிறைய பழைய பேப்பர்கள், பழைய புத்தகங்கள்லாம் வந்து அந்த குப்பை தொட்டியில் போடுறாங்க. அந்த குப்பை தொட்டி அதில் இருக்கிற கதைகளெல்லாம் படிக்குது. அப்படி ஒரு கதை வந்து இந்த விஸ்வாமித்திர முனிவரை பற்றிய கதை. அந்த குப்பை தொட்டி என்ன சொல்லுன்னா, இந்த விஸ்வாமித்திர முனிவரை போல தான் நான் இந்த இடத்துல வெகு காலமாக தவம் செய்கிறேன். ஆனால் எனக்கு வந்து இறைவனை அடையணுங்கிறதோ இல்லை வேறு எந்த நோக்கங்களுக்காகவோ நான் இங்கே தவம் செய்யலை. விஸ்வாமித்திர முனிவர் மட்டும் கிடையாது, அசுரர்கள் கூட தவம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த அசுரர்கள் எதுக்கு தவம் செஞ்சிருக்கிறார்கள்னா, அவங்க தேவர்களை அழிக்கிறதுக்கான முயற்சியில் அந்த தவத்தை செய்திருக்கிறாங்க. நானும் அப்படி எவ்வித நோக்கமும் இல்லாமல் ஒரே இடத்துல தவம் செஞ்சிட்டு தான் இருக்கிறேன். அப்படி தவம் செஞ்சிட்டு இருக்கும்போது தான் இங்கே நிறைய கதைகளையும் நான் படிச்சுட்டு இருக்கிறேன். இப்படி தவம் செய்கிறவங்க, விஸ்வாமித்திர முனிவர் தவம் செய்தார், அந்த தவத்தை வந்து மேனகை கெடுத்துட்டாங்க. அப்படி தவம் செய்யக்கூடியவர்களை கெடுக்கக்கூடிய ஒரு சூழலும் அந்த காலத்தில் இருந்திருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன ஆனால் நல்ல வேளை யாரும் வந்து என்னுடைய தவத்தை கெடுக்கிற முயற்சியில் யாரும் ஈடுபடலை அப்படின்னு அந்த குப்பை தொட்டி சொல்லிட்டு போகுது. அப்போ அது ஒவ்வொரு நாளும் அதுக்கு ஏதாவது அந்த கிழிந்த காகிதங்களில் அதுக்கு தகவல்கள் கிடைச்சிட்டே இருக்குது. இந்திரன் அகலிகை எனும் பெண்ணிடம் ஒரு பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட அந்த கதையை ஒரு நாள் அது படிக்குது. இப்படி நிறைய கதைகள், குறிப்பாக அந்த குப்பை தொட்டி படிக்கிற கதைகள் முழுவதும் மதம் புராணம் உருவாக்கிய குப்பை கதைகளை தான் அது சொல்லுது. இப்போ எல்லாத்தையும் இந்த குப்பை தொட்டி இந்த கதைகளில் இருக்கக்கூடிய இந்த புராண கதைகளில் இருக்கக்கூடிய ஒரு பழமைவாத தன்மை, இவை போகக்கூடிய இடம் ஒரு குப்பை தொட்டி தான் அப்படிங்கிற ஒரு நிலை, இதை எல்லாத்தையும் இந்த கதை வழியாக கலைஞர் அவர்கள் வந்து அழகாக சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கார். இந்த குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் ஒரு பிச்சைக்காரன், அந்த பிச்சைக்காரனை பற்றியும் இந்த குப்பை தொட்டி சொல்லுது. எனக்கு இவன் தான் இப்போ ரொம்ப துணையாக இருக்கிறான், இவன் பகலில் போயிட்டு பிச்சை எடுத்துகிட்டு வர்றான், ஆனால் இரவில் ஒரு மகாராஜா மாதிரி வாழறான். ஒவ்வொரு நாள் அவனுக்கு பிடித்த பெண்களை அழைச்சிட்டு வந்து அங்கே மகிழ்ச்சியாக இருக்கிறான். இவனுடைய வாழ்க்கை, இவனுடைய துணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த குப்பை தொட்டி சொல்லுது. அப்போ அந்த நகரத்திற்கு ஒரு வெளிநாட்டு பிரதிநிதி வரார். அவர் வரும்பொழுது இந்த பிச்சைக்காரங்கெல்லாம் ஒரு இடையூறாக இருப்பாங்க. அவர் பார்க்கும்பொழுது இந்த நகரம் ரொம்ப ஏழ்மையான ஒரு நகரமாக இருக்குது அப்படின்னு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த போலீஸ்காரங்க அந்த பிச்சைக்காரர்கள்லாம் கொண்டு போயிட்டு சிறையில் அடைச்சிடுறாங்க. இப்போ சமீபமாக கூட ரஷ்யாவிலிருந்தோ அமெரிக்காவிலிருந்தோ அதிபர்கள் இந்தியாவுக்குள்ளே வரும்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய சேரிகள் அவங்களுடைய கண்களில் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெரிய அளவில் திரைகளை போட்டு மறைக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்குறோம். அப்படி தான் நாம் வாழக்கூடிய இந்த நகரத்தில் ஏழ்மை இருக்கிறது, வறுமை இருக்கிறது, நோய் இருக்கிறது. ஆனாலும் அதை அதிகாரம் ஒரு திரைச்சீலையை போட்டு மூட பார்க்கிறது என்க என்பதை கலைஞர் அவர்கள் இந்த குப்பைத்தொட்டி கதை வழியாக சொல்கிறார். அப்புறம் கடைசியாக அந்த கதை எப்படி முடியுதுன்னா, ஒரு பெண் தன்னுடைய பிறந்த குழந்தை, அந்த பிறந்த குழந்தையை கொன்று அந்த குப்பை தொட்டியில் வீசிட்டு யாரும் பார்க்காத வண்ணம் வேகமாக ஓடி மறைகிறாள். ஒரு பெண் ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு திருமண உறவு இல்லாத நிலையில் அந்த பிறந்த குழந்தையை குப்பை தொட்டியில் வீசக்கூடிய ஒரு நிலை இந்த இருபதாம் நூற்றாண்டிலும் இருக்கிறது என்பதை மிக அழுத்தமாக இந்த கதையில் கலைஞர் அவர்கள் பதிவு செய்கிறார். ஒரு குப்பை தொட்டி வாயிலாக ஒரு சமூகத்தினுடைய வறுமை, அவலம், அதனுடைய பொருளாதார நிலை, அதனுடைய பண்பாட்டு சீரழிவு என அனைத்தையும் இந்த சிறுகதைக்குள்ள கலைஞர் சொல்றார். குறிப்பாக நம்முடைய மத புராணங்கள், அந்த மத புராணங்கள் பரப்புகின்ற குப்பைத்தனமான கதைகள், இவை அனைத்தும் வீசப்படக்கூடிய இடம் குப்பை தொட்டி என்பதையும் அந்த கதையின் வாயிலாக அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறார். இந்த கதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து இல்லுஸ்ட்ரேட்டட் வீக்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பருவ இதழில் இந்தியாவின் பிரபல ஊடகவியலாளரான குஷ்வந்த் சிங் அவர்கள் இந்த கதையை வெளியிட்டாங்க. அப்போ இந்த கதைக்கு நிறைய எதிர்ப்புகள் சனாதனியிடமிருந்து எழுந்தது. ஆனாலும் இந்த கதைக்கு ஆதரவான குரல்கள் அங்கு ஆயிரக்கணக்கான அந்த குரல்கள் ஆதரவு தரக்கூடிய ஒரு நிலைமை அன்று இருந்தது. இப்படி தனக்கு கிடைத்த அந்த இலக்கிய வாய்ப்புகளின் வழியாக கலைஞர் அவர்கள் இந்தியா, தமிழ்நாடு இவை இவற்றில் காணப்படக்கூடிய மிக மோசமான பண்பாடு, மிக மோசமான பொருளாதார சீரழிவு, அரசியல் இவற்றை கவனப்படுத்த கலைஞர் அவர்கள் விரும்பினார். அதை செவ்வனே தன்னுடைய கதைகளின் வழியாக செய்திருக்கிறார். இத்தகைய ஓர் அற்புதமான சிறுகதை தான் குப்பை தொட்டி. மிக அடர்த்தியான பண்பாட்டு செறிவுடைய ஒரு கதையாக இருக்கக்கூடிய இந்த குப்பை தொட்டியை வாசக நண்பர்கள் அனைவரும் படிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.